தமிழ்நாட்டில் மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக அரசியல் தலைவர்கள் உள்பட பலரும் பேசி வரும் நிலையில் பிரபல நடிகை ஒருவரும் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பேசி கவனத்தை ஈர்த்துள்ளார். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்று புகழடைந்தவர் கர்நாடகத்தைச் சேர்ந்த நடிகை சனம் ஷெட்டி. ஏராளமான தமிழ், தெலுங்கு படங்களில் நடித்த சனம் ஷெட்டி தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். தனது சமூக வலைதள பக்கங்களில் துணிச்சலாக பதிவுகள் எழுதி வரும் சனம் ஷெட்டி ஹிந்தி திணிப்புக்கு எதிராகவும் பதிவுகள் எழுதியுள்ளார். ஹிந்தி திணிப்பு குறித்து எக்ஸ் தள பக்கத்தில் அவர் கூறுகையில், ஹிந்தி திணிப்பை நிறுத்துங்கள். இந்தியாவுக்கு தேசிய மொழி கிடையாது. நமக்கு பிடிக்கிறதோ இல்லையோ ஆங்கிலம்தான் ஒன்றிணைக்கும் மொழியாக உள்ளது. நம் வடமாநிலங்கள் உள்பட எந்த ஒரு நாட்டுக்கு சென்றாலும் ஆங்கிலம் இருந்தாலே போதுமானது. எனவே நம் மாணவர்கள் மீது ஹிந்தியை திணிப்பதன் மூலம் எந்த குறிப்பிட்ட பயனும் கிடையாது. இதற்கு பதிலாக ஆங்கிலத்துடன் நம் தாய்மொழி, அடிப்படையான அறிவியல் மற்றும் அத்தியாவசிய வாழ்க்கை திறன்களை பயிற்றுவிப்பதில் கவனம் செலுத்தலாம். இது என் தனிப்பட்ட கருத்து, எந்த ஓர் அரசியல் கட்சிக்கும் ஆதரவான நிலைப்பாடு அல்ல என்று சனம் ஷெட்டி பதிவிட்டிருந்தார். ஹிந்தி இல்லையெனில் சில்பா ஷெட்டி, சுனில் ஷெட்டியால் வென்றிருக்க முடியாது. வெளியில் தெரியாத கன்னட திரைத்துறையில் ஏதோ ஒரு மூலையில் காணாமல் போயிருப்பார்கள் என்று சனம் ஷெட்டியிடம் ரசிகர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த சனம் ஷெட்டி, எல்லா மொழிகளையும் எப்படி மதிக்கிறேனோ அதுபோலதான் ஹிந்தியையும் மதிக்கிறேன், விரும்புகிறேன். மூன்றாவது மொழியாக ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதத்துக்கு மட்டும்தான் போதிய வாய்ப்புகள் உள்ளன. குழந்தைகள் எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்வு செய்து கொள்ளலாம் என்பது நடைமுறை நிதர்சனம் அல்ல. அரசு திட்டங்கள், படிவங்கள், பலகைகள் பெரும்பாலும் ஹிந்தி மொழியில்தான் உள்ளன. இது மறைமுகமாக ஹிந்தியை திணிக்கும் செயல். ஹிந்தி பேசாதவர்கள் மீது நிகழ்த்தப்படும் அநீதி என்று தனது கோபத்தை சனம் ஷெட்டி வெளிப்படுத்தியுள்ளார்.